Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறளில் ஆறாவது அதிகாரமான ஈகையில் இருக்க 10 திருக்குறள் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 5 அதிகாரத்திற்குரிய திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் திருக்குறள் அதிகாரத்திற்குரிய லிங்க் இருக்குது, வீடியோக்குரிய லிங்க்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அந்த திருக்குறள் வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஈகை அதிகாரத்தில் இருக்க 10 குறள் தான் வந்து படிக்க போகிறோம். ஈகை அப்படின்னா கொடுத்தல். ஓகேங்களா? ஸோ அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறதை பற்றி தான் இந்த 10 திருக்குறளில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி உதவுறது வந்து எவ்வளவு மேன்மையானது அப்படின்றதனுடைய பொருள் வரும் வகையில் இந்த 10 குறள் இருக்குது. ஒரு குறளாக பார்க்கலாம். குறளுக்கான விளக்கம் சொல்லும் பொருளும் சேர்த்து பார்க்கலாம். ஓகேங்களா? முதல் குறள், வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியாருக்கு அப்படின்னா கஷ்டப்படுறவங்களுக்கு, வறுமையில் இருக்கிறவங்களுக்கு. வறுமைனா எந்த பொருளுமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ வறியாருக்குன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவுறது தான் வந்து ஈகைனா கொடுத்தல். ஓகேங்களா? நம்ம கொடுத்து உதவுறது தான் வந்து உண்மையான ஈகை பண்பு உடையது. ஸோ அது இல்லாமல் மற்றவை, அதாவது நம்ம இவங்களுக்கு உதவி செஞ்சால் மற்றவங்க நமக்கு செய்வாங்க, அந்த உதவியை திருப்பி செய்வாங்க அப்படின்னு நினச்சி செய்கிறது வந்து ஈகை கிடையாது அப்படின்ற அர்த்தத்தில் தான் இந்த குறள் வந்திருக்கு. வறியாருக்கு ஒன்று ஈவது ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. பொருள், இல்லாதவருக்கு தருவதே ஈகையாகும், மற்றவை எல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்பவையாகும். சொற்பொருள், வறியவருக்கு அப்படின்னா ஒரு பொருளும் இல்லாதவருக்கு. ஸோ எந்த பொருளுமே இல்லை அப்படின்னா வறுமையில் இருக்காங்கன்னு சொல்லுவோம். ஸோ வறியவருக்குன்னா ஒரு பொருளும் இல்லாதவருக்கு. ஒன்று ஈவதே அப்படின்னா ஒரு பொருளை கொடுப்பதே. ஈகைனா கொடை, கொடுத்தல், அன்பளிப்பு எல்லாம் வரும். குறி எதிர்ப்பைனா பயன் எதிர்பார்த்து கொடுப்பது. ஓகேங்களா? ஸோ வறியாருக்கு ஒன்று ஈவது ஈகை, மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்த. ரெண்டாவது குறள் பார்க்கலாம். நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு என்னும் கொளல் தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இதில் நல்லாறு அப்படின்னா சொல் நல்வழி, நல்ல நெறி, நல்ல நெறி. ஸோ நல்லாறுனா நல்ல நெறி, நல்ல நெறி முறைப்படி வாழ்கிறது. கொளல் அப்படின்னா வந்து பெறுவது, நம்ம பெற்றுக்கொள்வது தான் வந்து கொளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தீதுனா தீமையானது, ஈதல் அப்படின்னா கொடுத்தல். ஓகேங்களா? பொருள் பார்க்கலாம். பிறரிடம் இருந்து பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது. ஸோ எவ்வளோ வந்து கஷ்டம் இருக்குது நமக்கு இருக்குது அப்படின்னாலும் பிறருக்கு கொடுத்து உதவுறதா வந்து சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நம்ம அடுத்தவங்ககிட்ட பொருள் வாங்கிக்கிட்டாலும் நம்மகிட்ட இல்லைன்னா கேட்கலாம், இருக்கிறப்பயே கேட்கக்கூடாது. ஸோ அதுதான் வந்து கொள்ளல் தீமையானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மறுபடியும் குறள் படிக்கலாம். நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலை நன்று. சொற்பொருள், நல்லாறுனா நல்ல நெறி, நல்வழிப்படி நடக்கிறது. கொளல் தீது அப்படின்னா பெறுவது தீமையானது. ஈதலை நன்றுனா கொடுப்பதை நன்று. மூணாவது குறள், இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. இதில் இளன் அப்படின்னா ஏழை, இல்லாதவங்க, இளன்னா ஏழை என அர்த்தம். எவ்வம் அப்படின்னா துன்பம், எவ்வம்னா வந்து துன்பம். குலனுடையான் அப்படின்னா நல்ல குலத்தில் பிறந்தவங்க, குலம். ஓகேங்களா? ஸோ குலனுடையான்னா நல்ல குலத்தில், ஈதல் குலனுடையான் அப்படின்னா நம்ம கொடுத்து உதவுற குலத்தில் பிறந்தவங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ குறளுக்கான பொருள் பார்க்கலாம். யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன்பே அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவனிடம் உண்டு. நான் கஷ்டப்படுறேன், எனக்கு உதவி வேணும் அப்படின்றத கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்கள பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டு தானே பொருளை கொடுக்க முன் வருபவன் நல்ல குலத்தில் பிறந்தவன், உயர்ந்த குலத்தில் பிறந்தவன். ஸோ அந்த அர்த்தத்தில் இந்த குறள் வந்திருக்கு. ஓகேங்களா? இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணையுள. இளன் என்னும் அப்படின்னா வறியவன், ஏழை, வறியவர்கள், ஏழை என்று. எவ்வம் அப்படின்னா துன்பம், எவ்வம்னா வந்து துன்பம். உரையாமை அப்படின்னா பேசுவதற்கு முன்பே. ஈதல்னா வந்து கொடுத்தல். குலனுடையான் அப்படின்னா நற்குலத்தில் பிறந்தவங்க, குலத்தை பற்றி சொல்றாங்க. ஓகேங்களா? ஈதல் குலம், ஈதல் குலம்னா கொடுத்து உதவுற குலம், நல்ல எண்ணமுடைய குலத்தில் பிறந்தவன். அடுத்தது நாலாவது குறள் பார்க்கலாம். இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது அப்படின்னா இல்லை என்று சொல்வதற்கு முன்பு. இரக்கப்படுதல்னா உதவு, இறங்கி பேசுறது, தன்மையாக பேசுறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லாட்டி இங்கே பாருங்க பொருள் என்ன, இறந்தவர் வேண்டி விரும்பி வந்தவர். ஓகேங்களா? இன்முகம் அப்படின்னா மலர்ந்த முகம், சந்தோஷமாக முகம், சந்தோஷமான முகம். ஓகேங்களா? இப்போ பொருள் பார்க்கலாம். பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இறந்து கேட்கப்படுதலும் துன்பமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்னா அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து உதவணும். அவங்க சொல்லி அவங்க வந்து மனசு அந்த கஷ்டப்படுதல், அதாவது என்கிட்ட இல்லை அப்படின்னு அவங்க வந்து கஷ்டப்பட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே உதவி செய்யணும். அதுதான் வந்து இந்த குறளுக்கான பொருள். ஓகேங்களா? இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. அஞ்சாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின்.
குறளுக்கான பொருள் வந்து பார்க்கலாம். தவ வலிமை உடையவரினுடைய வலிமையாக சொல்லப்படுவது அவர் பசியை பொறுத்து கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவர்களின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தவம் செஞ்சு இறைவனை அடையணும் அப்படின்னு வந்து தவம் செய்யும்போது எவ்வளோ ஆற்றல் வருதோ, ஸோ அது வந்து எவ்வளோ புனிதமானதோ அதை காட்டிலையும் சிறந்தது வந்து பசிக்கு உணவு கொடுப்பவனினுடைய நற்பண்பு. ஓகேங்களா, அதான் சொல்லியிருக்காங்க. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும், அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவர்களின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். அந்த தவ வாழ்க்கையை காட்டிலும் சிறந்தது வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம அந்த உணவுக்கு பசிக்கு உணவளிப்பது அப்படின்னு வந்து குறள்ல அர்த்தம் வந்திருக்கு. ஆற்றுவார் அப்படின்னா செய்ய துணிந்ததை செய்து முடிப்பார். ஆற்றல்னா சக்தி, பசினா பசி நமக்கு தெரியும். அதே மாதிரி மாற்றுவார்னா மாற்றிக்கொள்பவர்கள். ஆற்றலின் பின் அப்படின்னா அந்த ஆற்றலுக்கு பின்னால்தான் இந்த தவம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆற்றுவார் ஆற்றல், பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆறாவது குறள், அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. பொருள், வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் தெளிவாக புரியுது. ஸோ பொருள் வந்து நம்ம என்னதான் சம்பாரித்து சேர்த்து வச்சாலும் அதை சேமித்து வைக்கிற இடம் வந்து நம்ம பீரோவோ லாக்கரோ கிடையாது. அடுத்தவங்களுக்கு பசியை தீர்க்கும் இடம் தான். ஓகேங்களா? அடுத்தவங்களுக்கு பசியை தீர்த்தோம்னா அது எதிர்காலத்தில் நம்ம சேர்த்து வச்ச ஒரு பெரும் செல்வமாகும் அப்படின்னா குறளுக்கான பொருள். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. அற்றார்னா வறியவர்கள், ஏழை, அழிபசி தீர்க்க முடியாத பசி, அந்த பசியை தீர்க்கிறது தான் வந்து பொருள் சேமித்து வைக்கும் இடமாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அற்றார்னா வறியவர், ஏழை, அழிபசி கடும் பசி, பெற்றானா பொருள் பெற்ற ஒருவன். ஏழாவது குறள், பாத்தூன் மருகி அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்தூன் மருகி அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பொருள், தான் பெற்ற உணவை பலரோடும் பகுத்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்னும் தீய நோய் அணுகுதல் இல்லை. பாத்தூன் அப்படின்னாலே பகிர்ந்து உண்ணுதல். பாத்தூன் அப்படின்னா பகிர்ந்து உண்பவன். தீப்பிணி அப்படின்னா தீய நோய். தீப்பிணினா தீய நோய். தீண்டல்னா நம்மளை தொடுவது அறிவு, தீண்டுவது கடினம். அரிதுனா கடினம், ரொம்ப அரிதானது. எப்பயாவது ஒரு நடக்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து அரிது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தீண்டல் அரிதுனா தீண்டுவது கடினம். பாத்தூன் மருகி எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. எட்டாவது குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார் கொள்தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார் கொள்தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். பொருள்: இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து விடுவார்கள். ஸோ வறியவருக்கு உதவாதவங்க பின் எவ்வளோதான் பொருள் சேர்த்து வச்சாலும் பின் காலத்தில் வந்து அதை இழந்து விடுவாங்க. குறளுக்கான பொருள். ஈத்து வைக்கும் இடம்பம், ஈத்து வைக்கும் இன்பம்னா வந்து கொடுத்து வைக்கும் இன்பம். ஓகேங்களா? கொடுத்து உதவும் சந்தோஷம். இன்பம்னா மகிழ்ச்சி, சந்தோஷம். ஈத்துவக்கும்னா கொடுத்து உதவும் இன்பம். தாம் உடையதுன்னா தமது உடைமை. வைத்திலக்கும் அப்படின்னா வைத்தாலும் இழந்து விடுவர். வன்கணவர் அப்படின்னா கொடியவர். ஓகேங்களா? ஸோ ஒன்பதாவது குறள். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பியதாமே தம்மையர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தம்மியர் உணல். பொருள்: பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறருக்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. தான் சேர்த்து வச்ச உணவை தானே உண்டு தானே வந்து அனுபவிக்கிறது வந்து வறுமையால் கஷ்டப்பட்டு இறக்கிறத காட்டிலும் மிகவும் கொடியது அப்படின்னா குறளுக்கான பொருள். சொற்பொருள் இரத்தலின் அப்படின்னா இரத்தலை விட, இந்த இடத்துல பிச்சை எடுப்பதை விட அப்படின்னு வந்திருக்கு. ஸோ மன்ற நிரப்பிய அப்படின்னா தேவைக்கு அதிகமாக, தமியர் உணல் அப்படின்னா தனியாக இருந்து உண்ணுதல். 10வது குறள். சாதலின் இன்னாது இல்லை இனி அதுதும் ஈதல் ஏயா கடை. சாதலின் இன்னாது இல்லை இனிததுவும் ஈதல் ஏயா கடை. பொருள்: சாவதை விட துன்பமானது வேறொன்றுமில்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். ஸோ சாகிறது தான் மிக கொடுமையானது. அதை காட்டிலே கொடுமையானது வறியவருக்கு நம்ம பொருள் கொடுத்து உதவாமல் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ வறியவருக்கு பொருள் கொடுத்து உதவாமல் இருந்தாலும் அது சாதலை சமமாகும், சாவுவதற்கே சமமாகும். சாதலின் இன்னாது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை. சொற்பொருள்: சாதலின்னா மரணத்தை விட, ஈதல்னா கொடுத்தல், ஏயா கடை அப்படின்னா முடியாத நிலை வந்தும். இந்த வீடியோவில் வந்து ஈதல் அதிகாரத்தில் இருக்க 10 thirukkural தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் 6 அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அப்போ 60 thirukkural வந்து படித்தாச்சு. ஓகேங்களா? ஸோ ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா கம்பல்சரி 60 thirukkural வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. thirukkural அதுக்கான பொருள் சொற்பொருள் வந்து சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. இது எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா, கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சீரை விட்டுட்டு கொஷின் கேட்கலாம், இல்லாட்டி சொல்லும் பொருளும் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டைப்பில் தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ப்ரீவியஸ் கொஷினில் இப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து நம்ம தமிழில் முக்கியமான டாபிக் அண்ட் ஜிஎஸ்ல இருக்க டாபிக்ஸ்லாம் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.